ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மிகவும் ஆபத்தான ஒரு கரடி இனமான துருவ கரடியும் நில விலங்குகளிலே இரண்டாவது மிகப்பெரிய விலங்கான மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு காண்டாமிருகமும் நேருக்கு நேர் சண்டையிட்டா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். உண்மையிலே இந்த சண்டை நடந்தால் அது வெறித்தனமாக இருக்கும். அதுக்கு காரணம் இது ரெண்டு விலங்குகளுமே ஒரு சரிக்கு சமமான கொடூரமான விலங்குகள். சரி, இது ரெண்டுல யார் ஜெயிப்பான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது ரெண்டுக்கும் உடல் அளவில் யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். உடல் அளவில் ஒரு காண்டாமிருகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு பவுண்ட்ல இருந்து அதிகபட்சமாக ஐயாயிரம் பவுண்ட் வரைக்கும் எடையுள்ளதாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட பதினொன்னுலேருந்து பதினஞ்சு அடி வரைக்கும் நீளம் வளரக்கூடியதான். அது மட்டும் இல்லாமல் தரையிலிருந்து கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம் வளரக்கூடியது. அதே சமயம் துருவ கரடியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது பவுண்ட்லேருந்து அதிகபட்சமாக ஆயிரத்தி முந்நூறு பவுண்ட் வரைக்கும் எடையுள்ளதாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் ஆறு அடியிலிருந்து கிட்டத்தட்ட ஒம்பது புள்ளி அஞ்சு அடி வரைக்கும் நீளம் வள வளரக்கூடியதான். அது மட்டும் இல்லாமல் தரையிலிருந்து மூணு புள்ளி அஞ்சு அடி இருந்து அஞ்சு அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியது. என்னதான் துருவக்கரடி உடலமைப்பு பெருசாக கொண்டிருந்தாலும் ஒரு காண்டாமிருகத்தோட உடல் அளவோட ஒப்பிடும் பொழுது உடல் அளவில் கண்டிப்பாக காண்டாமிருகங்களுக்கே நன்மை இருக்குது. சரி, அடுத்து முக்கியமானது ரெண்டுக்குள்ள வேகத்துக்குள்ள யார் நன்மை இருக்குன்னு பார்ப்போம். ஒரு துருவக்கரடியை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே மிகப்பெரிய ஒரு பருமனான உடலமைப்பை கொண்டிருக்கும். ஆனால் இருந்தாலும் சராசரியாக ஒரு துருவக்கரடி தரையில் ஒரு மணிக்கு இருபத்தஞ்சு மைல் வேகத்தில் ஓடக்கூடியதான். ஆனால் அதே சமயம் காண்டாமிருகங்களை பொறுத்த வரைக்கும் துருவக்கரடியை விட உடல் அமைப்பில் பெருசு. அப்படி துருவக்கரடியை விட பெருசாக இருந்தால் கூட ஒரு காண்டாமிருகம் அதிகபட்சமாக ஒரு மணிக்கு இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தஞ்சு மைல் வேகத்தில் ஓடக்கூடியதான். வேகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சண்டையில் கண்டிப்பாக காண்டாமிருகங்களுக்கே நன்மை இருக்குது. சரி, அடுத்து ரெண்டுக்குள்ள பாதுகாப்பில் யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். ஒரு துருவக்கரடியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு உடலமைப்பு, கொடூரமாக அச்சுறுத்தக்கூடிய ஒரு குணம், இதெல்லாம் அதுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அமையுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு துருவக்கரடியோட கம்பீரமான உருவம், அது மட்டும் இல்லாமல் மிக கடினமான ரோமங்கள் மற்றும் தோல் அது மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய வாசனை திறனையும் கொண்டிருக்கு. அதே சமயம் காண்டாமிருகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு அங்குலம் தடினமான தோலை கொண்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளையும் தப்பிக்க மணிக்கு முப்பத்தஞ்சு மைல் வேக அதுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்குது. பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே சிறந்து விளங்கினாலும் காண்டாமிருகத்தோட உடல் அளவு வேகத்தை கணக்கெடுத்து பாதுகாப்பில் காண்டாமிருகங்களுக்கே நன்மை இருக்குது. சரி, அடுத்து முக்கியமானது ரெண்டுக்குள்ள தாக்குதல் திறனில் யாருக்கு அதிக நன்மை இருக்குன்னு பார்ப்போம். தாக்குதல் திறனில் துருவக்கரடியை பொறுத்த வரைக்கும் முற்றிலும் பயமுறுத்தக்கூடிய ஒரு மிக கொடூர ஒரு விலங்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ரெண்டு அங்குலம் நீளமான சக்தி வாய்ந்த கோரை பற்களையும் வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு துருவக்கரடியால் கிட்டத்தட்ட அதிகபட்சமாக ஆயிரத்தி இரநூறு பிஎஸ்சி அழுத்தத்தில் கொடூரமாக கடிக்க முடியுமா. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா மொத்த கரடி இனத்திலேயே ஒரு அதிகமான கடிதிறன்னா அந்த அது இந்த துருவ கரடி தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த பாதங்களையும் கொண்டிருக்கு. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா தன்னோட பாதங்கள் மட்டுமே பயன்படுத்தி எதிரியை கொல்லக்கூடிய சக்தி கொண்டதான். அதே சமயம் காண்டாமிருகத்தை பொறுத்த வரைக்கும் கொடூரமாக தாக்கி வேட்டையாடக்கூடிய விலங்கு இல்லை. ஆனால் இருந்தாலும் தனக்கோ தன் குட்டிகளுக்கோ ஆபத்துன்னு தோணுச்சுன்னா கொடூரமாக தாக்கக்கூடிய ஒரு விலங்கு. அதாவது சண்டைக்கு போக மாட்டேன், வந்தால் விட மாட்டேன், அந்த மாதிரி ஒரு தாக்குதலை கொடுக்குமா. அது மட்டும் இல்லாமல் காண்டாமிருகம் எட்டுலேருந்து கிட்டத்தட்ட முப்பது அங்குலம் நீளம் வளரக்கூடிய கூர்மையான சக்தி வாய்ந்த கொம்புகளை கொண்டிருக்கான். இதை பயன்படுத்தி எதிரியை எளிதில் குத்தி கொல்ல முடியுமா. இதோட கொம்போட சக்தி பற்றி சொல்லணும்னா தன்னோட கொம்போட பயன்படுத்தி ஒரு ஜிபியே கவுக்க முடியுமா. அந்த அளவுக்கு அதோட கொம்பு ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததான். அதுக்காக காண்டாமிருகத்தால் கடிக்க முடியாதுன்னு நினச்சிடாதீங்க. ஒரு காண்டாமிருகத்தால் கிட்டத்தட்ட அதிகபட்சமாக ஆயிரம் பிசி அழுத்தத்தில் கடிக்க முடியுமா. சரி, தாக்குதல் திறனை பொறுத்த வரைக்கும் துருவ கரடியும் சரி காண்டாமிருகமும் சரி ரெண்டுமே ஒரு சக்தி வாய்ந்த தாக்குதல் திறனை கொண்டிருக்கு. தாக்குதல் திறனை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுக்குமே சரிக்கு சமமான நன்மை இருக்கு. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு கொடூரமான விலங்குகளும் சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? ஒரு துருவக்கரடி என்னதான் கொடூரமாக தாக்கக்கூடியதாக இருந்தாலும் ஒரு காண்டாமிருகத்தோட உடல் அளவை கணக்கிடும் பொழுது துருவக்கரடியால் எளிதில் தாக்கி கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு காண்டாமிருகத்தோட தோல் ரொம்பவுமே கனமானது. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு துப்பாக்கி குண்டு கூட சரியாக தொலைக்க முடியாதான். அந்த அளவுக்கு ஒரு காண்டாமிருகத்தோட தோல் கனமானது. அதனால ஒரு துருவக்கரடி ஒரு காண்டாமிருகத்தை கொல்ற அளவுக்கு அடி கொடுக்கறது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். ஆனால் அதே சமயம் ஒரு காண்டாமிருகம் துருவக்கரடியை கொல்றதுக்கு பல வழிகளை வச்சிருக்கு. அதாவது ஒரு காண்டாமிருகம் துரு துருவக்கரடியை கீழே தள்ளி மிதிக்கிற நிலைமை வந்துச்சுன்னா கண்டிப்பாக துருவக்கரடி பயங்கரமாக சேதமடையும். இல்லைன்னா தன்னோட கொம்பையும் வேகத்தையும் பயன்படுத்தி துருவக்கரடிக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்தா துருவக்கரடி இறக்குறதுக்கே அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி துருவக்கரடிய தாக்குதலும் சாதாரணமாக இருக்காது. ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு காண்டாமிருகத்தோட ஒரு மிகப்பெரிய உடலமைப்பு, அதோட தோல் பாதுகாப்பு, அதோட வேகம், வெறித்தனமாக தாக்கக்கூடிய குணம், இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து இந்த சண்டையில் கண்டிப்பாக ஒரு காண்டாமிருகமே ஜெயிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.